ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா நேபாளம் இடையேயான நட்புறவை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பசிபிக் மண்டலத்தில் உள்ள மார்ஷல் தீவுகளில் நான்கு சமூக மேம்பாட்டுத் திட்டங்களை மேற்கொள்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் முன்னிலையில் கையெழுத்தாயின. தமிழகத்தில் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் விரிவுபடுத்தப்பட்ட காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் பிறந்தநாள் இன்று தமிழகம் முழுவதும் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. கோபா அமெரிக்கா கால்பந்து சாம்பியன் கோப்பையை அர்ஜென்டினா வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். நேபாள நாட்டின் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள திரு கே பி சர்மா ஒலிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள செய்தியில், இந்தியா நேபாளத்துக்கு இடையே உள்ள நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக தெரிவித்துள்ளார். இரு நாடுகளும் பயன்பெறும் வகையில் பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அஸ்ஸாம், குஜராத், உத்தரப்பிரதேச மாநிலங்களின் முதலமைச்சர்களை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அங்குள்ள வெள்ள நிலைமை குறித்து கேட்டறிந்த திரு அமித் ஷா, தேசிய பேரிடர் மீட்புப் படையின் உதவி உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு உடனடியாக செய்து தரும் என்று தெரிவித்தார். இந்தியா மார்ஷல் தீவுகளுக்கு இடையேயான இருதரப்பு நட்புறவு பல ஆண்டுகள் நீடித்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அந்நாட்டில் பயணம் மேற்கொண்டிருக்கும் திரு ஜெய்சங்கர் முன்னிலையில் இந்தியா சார்பில் நான்கு சமூக மேம்பாட்டுத் திட்டங்களை செயல்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. பசிபிக் பகுதியில் அமைந்துள்ள இந்த தீவுகளில் நீடித்த வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்த இந்தியா ஆர்வம் கொண்டுள்ளதாக அவர் கூறினார். பருவநிலை மாற்றம், இயற்கை பேரிடர், வறுமை ஒழிப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட சவால்களை இரு நாடுகளும் இணைந்து சந்திக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பங்களாதேஷில் டீஸ்தா ஆற்றுத் திட்டத்தை இந்தியா மேற்கொள்ள வேண்டுமென்று தாம் விரும்புவதாக அந்நாட்டு பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா தெரிவித்துள்ளார். டாக்காவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த திட்டத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தர தாங்கள் தயாராக இருப்பதாக கூறினார். இந்த திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து இந்தியா ஆய்வு செய்து அறிக்கை அளித்தவுடன் இதற்கான பணிகளை தொடங்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியா பங்களாதேஷும் ஐம்பத்தாறு ஆறுகளின் தண்ணீரை பகிர்ந்து வருவதாகவும், நீர் நிர்வாகம், வெள்ளத்தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், குடிநீர் திட்டங்கள் ஆகியவற்றை இரு நாடுகளும் இணைந்து செயல்படுத்தி வருவதாகவும் திருமதி ஷேக் ஹசீனா குறிப்பிட்டார்.
வெளியுறவுத்துறை செயலராக திரு விக்ரம் மிஸ்ரி இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இதுவரை இந்த பதவியில் இருந்த திரு வினய்மோகன் குவாத்ரா நேற்று ஓய்வு பெற்றதை அடுத்து திரு விக்ரம் மிஸ்ரி இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு இந்திய வெளியுறவுப் பணியில் சேர்ந்த இவர் தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராகவும் சீனா, மியான்மர், ஸ்பெயின் ஆகிய நாடுகளில் இந்திய தூதராகவும் பணியாற்றியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி, முன்னாள் பிரதமர்கள் திரு மன்மோகன் சிங், திரு ஐ கே குஜ்ரால் ஆகியோருக்கு தனிச் செயலாளராகவும் திரு விக்ரம் மிஸ்ரி பணியாற்றியுள்ளார். ஒடிசா மாநிலம் பூரி ஜெகநாதர் கோவிலில் உலக பிரசித்தி பெற்ற தேர் திருவிழாவில் இன்று ஸ்ரீ பாலபத்ரா, தேவி சுபத்ரா தெய்வங்களுடன் நடைக்கு திரும்பும் பகுத்தா யாத்திரா இன்று நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக உலகின் பல பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு வந்துள்ளனர். பகுத்தா யாத்திரையின் தேரோட்டம் இன்று மாலை நான்கு மணிக்கு தொடங்குகிறது. இதனையொட்டி அங்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்நாள் கல்வி வளர்ச்சி நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி சென்னையில் கிண்டியில் உள்ள அன்னாரது நினைவு மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரியில் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியும் சென்னையில் காமராஜரின் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இந்நாளையொட்டி விடுத்துள்ள செய்தியில், பள்ளிக் குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டம், பள்ளி சீருடை, வேளாண்மை என பல திட்டங்களை கொண்டு வந்தவர் காமராஜர் என்று கூறியுள்ளார். அரசியலில் நேர்மை, பொதுவாழ்வில் எளிமை என்று அனைவருக்கும் இலக்கணமாய் திகழ்ந்தவர் முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் என்று சமூக வலைதள பதிவில் திரு முருகன் குறிப்பிட்டுள்ளார். காமராஜரின் பிறந்த தினம் கல்வி எழுச்சி நாளாக கொண்டாடப்படுவதையொட்டி பள்ளிகளில் மாணவர்கள் பங்கேற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. தமிழகத்தில் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் விரிவுபடுத்தப்பட்ட காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் அவர் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஊரகப் பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் இரண்டு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயன்பெறுவர்.
இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், பள்ளிக்கு வரும் குழந்தைகளின் பசியை போக்கி சிறந்த முறையில் கல்வி கற்கும் நோக்கில் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகளோட பசியை போக்கணும்னு முடிவு பண்ணி உருவாக்கின திட்டம் தான் இந்த காலை உணவு திட்டம். அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, ஒரு குழந்தை கூட பசியோட ஸ்கூலுக்கு வந்து தவிக்க கூடாதுன்னு இந்த திட்டத்தை தொடங்க உத்தரவிட்டேன். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திட்டத்தை தொடங்கி வச்சேன். இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கேன். அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தானா, எங்களுக்கு இல்லையான்னு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவ மாணவியர்கள் கேட்டாங்க. அதனாலதான் இந்த கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அரசு பள்ளி மாணவ மாணவியர் வயிறார சாப்பிட காரணமான இந்த திட்டத்தை இன்னைக்கு விரிவுபடுத்தியிருக்கேன்.
மாவட்டங்களில் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை மாநில அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் தொடங்கி வைத்தனர். தமிழகத்திற்குரிய காவிரி தண்ணீரை கர்நாடகாவிடமிருந்து பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தலைமையில் நாளை அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டம் நடைபெறும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பொறியியல் பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு திட்டமிட்டபடி இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த மூன்று ஆண்டுகளில் கிராமப்புற மாணவர்கள் அதிக அளவில் பொறியியல் படிப்புகளில் சேர்ந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டும் ஆன்லைன் மூலம் கலந்தாய்வில் பங்கேற்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு பொன்முடி கூறினார். லடாக் பகுதியின் மேம்பாட்டை கருத்தில் கொண்டு அப்பகுதியில் அதிக வளர்ச்சித் திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்துவதாக மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். கார்கிலில் நடைபெற்ற தேசிய சிறுபான்மையினர் மேம்பாட்டுக் கழகத்தின் பயனாளிகள் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றார். சிறுபான்மை சமூகங்களின் கலாச்சார பாரம்பரியத்தை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் கார்கிலில் ஒரு கலாச்சார மையம் நிறுவப்படுவதாக அமைச்சர் கூறினார். உத்தரகாண்ட், கிழக்கு உத்தரப்பிரதேசம், கிழக்கு ராஜஸ்தான் பகுதிகளின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த மாநிலங்களில் இடியுடன் கூடிய மழைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா, உத்தரப்பிரதேசம், தில்லி ஆகிய இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் காலை பெய்த மழை காரணமாக கோடை வெப்பம் சற்று தணிந்துள்ளது. தலைநகர் தில்லி இன்றும் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. அதிகபட்ச வெப்பநிலை தில்லியில் முப்பத்து ஆறு டிகிரி செல்சியஸாக இருக்கும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இருபத்தைந்து தமிழக மீனவர்களின் நீதிமன்ற காவலை இம்மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரை நீட்டித்து இலங்கை ஊர்காவல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கோப்பா அமெரிக்கா சாம்பியன் கால்பந்து கோப்பையை அர்ஜென்டினா வென்றுள்ளது. மியாமியில் நடைபெற்ற இப்போட்டியில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் அர்ஜென்டினா கொலம்பியாவை வென்றது. அர்ஜென்டினா அணியின் லவ்டாரோ மார்டினஸுக்கு கோல்டன் பூட் விருது வழங்கப்பட்டது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் மதுரை அணி நெல்லை அணியை எதிர்கொள்கிறது. கோவையில் இப்போட்டி இரவு மணி ஏழு பதினைந்துக்கு தொடங்கும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா நேபாளம் இடையேயான நட்புறவை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பசிபிக் மண்டலத்தில் உள்ள மார்ஷல் தீவுகளில் நான்கு சமூக மேம்பாட்டு திட்டங்களை மேற்கொள்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் முன்னிலையில் கையெழுத்தாயின. தமிழகத்தில் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் விரிவுபடுத்தப்பட்ட காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் பிறந்தநாள் இன்று தமிழகம் முழுவதும் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. கோப்பா அமெரிக்கா கால்பந்து சாம்பியன் கோப்பையை அர்ஜென்டினா வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.